நமஸ்காரம். ஆண்டாளின் திருப்பாவையில் பல சிறப்புகள். அதில் இந்த காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு சிறுவர் சிறுமியர் இளைஞர்கள் இவர்களுக்குன்னு உரிய பாசுரம் அது. பல பாட்டுகளிலும் அதை ஆண்டாள் வெளிப்படுத்தி உள்ளாள். அவளே ஒரு சிறுமி. மற்ற சிறுமிகளையெல்லாம் அழைத்தது இன்னும் சிறப்பு. பொதுவாக வயசானவர்கள் இளையவர்களை அழைப்பார்கள். எங்கோ போகாதீர்கள், இங்கு வாருங்கள், கடவுளிடத்தில் பக்தியோடு இருங்கள்னு வயதானவர்கள் கூப்பிடுவார்கள். ஆனால் அதில் இருக்கும் ஈர்ப்பை காட்டிலும் இளைஞர்களே இளைஞர்களை கூப்பிட்டால், சிறுமியரே சிறுமியரை கூப்பிட்டால் இன்னும் ஈர்ப்பு இருக்கும், இன்னும் நன்றாக ரிலேட் பண்ணலாம்னு சொல்லுகிறேன். சிறியவர்கள் பெரியவர்களோட ரிலேட் பண்ணுவதை விட தன்னோடு ஒத்த வயது குழந்தைகளிடத்தில், சிறுவர்களிடத்தில் இன்னும் ஈர்ப்பு இருக்கும். அதனாலேயே இந்த திருப்பாவைக்கு ஏற்றம். செல்வ சிறுமீர்கள் முதல் பாட்டிலேயே அப்படிதான் கூப்பிடுகிறாள். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன், பதினாறாம் பாட்டிலேயும் அப்படித்தான் உள்ளது. இந்த சிறுமி சிறுமின்னு தங்களை சொல்லிக் கொண்டு கூட்டிக் கொண்டது மட்டுமல்ல, கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து பதினோராம் பாட்டு. கற்றுக்கரவை என்றால் கன்றுகளோட கூடின கறவை மாடு. பல படங்களிலும் பார்க்கும் போதும் சித்திரங்களிலெல்லாம் பசுமாடு கன்றுக்குட்டியோடு இருந்தா தான் அழகாக இருக்கிறது. அதுபோல பக்தர்கள் வருகிறார்கள் என்றால் ஒரு தலைமுறையாக மட்டும் நிற்காமல் அது இடைவிடாமல் அடுத்த தலைமுறை இளையவர்களும் சேர்ந்து வந்தால் அதுதான் கற்று கறவை, கன்றுகளோட கூடின கறவை. மறுபடியும் பதிமூணாம் பாசுரம், பன்னிரெண்டாம் பாசுரம், கனைத்திளங்கற்றெரும கண்ணுக்கிறங்கி. அங்கேயும் கற்று எருமை அப்படின்னா கண்ணுக்குட்டியோட கூடின எருமை. அது பசுமாடாக இருக்கட்டும், கண்ணுக்குட்டியாக இருக்கட்டும், எருமையாக இருக்கட்டும், கண்ணுக்குட்டியாக இருக்கட்டும், அடுத்தடுத்த இளையவரோடு கூடித்தான் ஆண்டாள் பாடுகிறாள். கண்ணனுக்கு அதில் தான் விருப்பம் போலும்.
அதை போல நாம் பார்க்கும் உலகத்தில் இப்போது இருக்கிறதா? எத்தனை பேர் சிறுமியருக்கு இளையவர்களுக்கு திருப்பாவை என்றால் தெரியும், ஆண்டாள் என்றால் தெரியும்? ரொம்ப குறைவான சதவிகிதமாகத்தான் இருக்கும்னு தோன்றுகிறது. ஏதோ சில பள்ளிக்கூடங்களில் அதில் விருப்பம் இருக்கும் ஆன்மீக பாடத்தை இதுதான் இன்னென்ன பாடல் இன்னன்னார் பாடினது, அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லிவிடுவார்கள். மற்றபடிக்கு சில பாட புத்தகங்களில் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் யாரு என்பதை பற்றி பார்த்திருப்பார்கள். திருப்பாவை என்ன சொல்ல வந்ததுங்கிற அளவுக்கெல்லாம் எங்கு கற்றுக் கொடுக்கப்படும்? ஆனால் அந்த திருப்பாவையில் சிறுமியர்களான தங்களை பற்றித்தான் இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரிந்து விடுமானால் கண்டிப்பா ஈர்க்கப்படுவார்கள். எதுவுமே பொதுவான ஒன்றை குழந்தைகளுக்கு கொடுக்கிறத விட அவர்களுக்குன்னு இருந்தால் நல்லது. உணவுப் பொருள்கள், உங்களுக்கு சர்க்கரை நோய் உள்ளதா, உங்களுக்கென்று இதை கொடுக்கிறோம், டயட் அதுக்காக கொடுக்கிறோம், கேலரிஸ் குறைவாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களா அவர்களுக்கென்று இதை கொடுக்கிறோம், ஒரு பெவரேஜ் கொடுக்கிறோம். ஸ்போர்ட்ஸ் பீப்புளா அவர்களுக்கென்று இதை கொடுக்கிறோம். அப்படி சொன்னால் அதில் எவ்வளவு தூரம் என்ன பெரிதாக இருக்குங்கிறது தெரியாது. இருந்தாலும் அது சொன்னதற்காகவே வருவார்கள். ஓ, இது நமக்கென்று இருக்கிறது. அதை போல பொதுவாக நாலாயிரம் பாசுரங்களும் எல்லாருக்கும் தான் என்று சொன்னால் அது முக்தி அளிப்பதற்காக பாசுரம். நமக்கு வயசு அஞ்சும் பத்தும், நாம் அந்த வயது வயோதிகர்களுடைய பாசுரத்தை கேட்டு என்ன பண்ண போகிறோம் என்று விட்டுவிடலாம். இல்லை இல்லை, இது உங்களுக்கென்னே பாடப்பட்ட பாடல். அதனாலதான் கற்று கரவை கனைத்திளம் கற்றெருமை ஆயர் சிறுமியரோமுக்கு செல்வ சிறுமியர்கள் எத்தனையோ இடம் பார்க்கலாம். அதனால் இது ஸ்பெஷலா இவர்களுக்குன்னு டெய்லர் மேடு என்பதை அந்த பாயிண்ட சொல்லணுங்கிறதுக்காக சொல்ல வருகிறேன். அது அவர்களுக்குன்னு இருக்கிறது என்றால் ஓஹோ, அப்ப நாம் இதில் தேடலாம், நமக்கு ஏதானும் இருக்கும்னு அப்போது புரிந்து கொள்வார்கள். இன்னொன்று, ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாம் நமக்கு இடமே இல்லை, பெண்களுக்கு இடம் இல்லை, சிறுவர்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினைத்துக் கொள்ளவும் வேண்டாம். அது தவறான புரிதல். இதோ இடம் இருக்கிறது என்பதை அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். இது மார்கழி மாதம்.
பெரியவர்களான நாமும் சொல்ல வேண்டும். குழந்தைகள் தானே அவர்களுக்கு வயசாகட்டும்னு பார்த்து கொண்டிருக்காமல், இது அவர்களுக்குன்னே ஸ்பெஷலி மேடு ஃபார் தெம் அப்படிங்கிறத சொல்லணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.